நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரயில்வே துறை பயணிகளுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சில எக்ஸ்பிரஸ் ரயில்களின் வண்டி எண்கள் மாற்றப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. அதன்படி கோவையிலிருந்து அசாம் மாநிலம் சில்சார் செல்லக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஐந்து என்றும், சில்சாரிலிருந்து கோவை வரும் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஆறு ஏழு ஆறு என்றும் மாற்றப்பட்டுள்ளது. இதனைப் போலவே கன்னியாகுமரியிலிருந்து அசாம் மாநிலம் திப்ருகர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் வண்டி எண் ஒன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து என்றும், திப்ருகரில் இருந்து கன்னியாகுமரி வரை செல்லும் ரயில் வண்டியுடைய எண்ணானது ஒன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு என்றும் மாற்றப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டியுடைய எண்களை மாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த மாற்றமானது ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ரயில் வண்டி மாற்றப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.